அறிவுங்கிறது எங்கிருந்து உற்பத்தி ஆகுது? அறிவுக்கு ஆதாரம் எது?
மனம்தான் வரும்.
திருவருள், அதாவது உயிர், ஒளி ஒளி வெப்பம் இருந்தா தான் அறிவு துலங்கும், புலன்கள் துலங்கும்.
ம். உயிர். ஓகே. ம். ம்.
அப்புறம் புலன்கள் வழியே அறிவு உற்பத்தி ஆகும்.
ம்.
அதனால திருவருளை விட்டுட்டா இருக்கிற சொற்ப அறிவும் போயிடும்.
ம்.
அப்புறம் வந்து அஞ்ஞானி ஆயிடுவான்.
ம்.
அஞ்ஞானம் வந்து மறுபடியும் பெருபிறப்புல தள்ளிடும், இந்த விலங்குகளை மாறிடும்.
ம்.
அதனால அறிவு இருக்கணும், அதை விட்டுட்டு போகக்கூடாது.
ம். ம்.
அதே நேரத்துல நம்முடைய அறிவு கொண்டு சகலத்தையும் அறிந்து கொள்ளவும் முடியாது.
ம். ம்.
ஏன்னா நம்முடைய அறிவு எது வரைக்கும் யோசிக்க முடியும்?
ம்.
இருக்கிற கருவிகள் ரெண்டு வகையான கருவி, மொத்தம் 10 கருவி தான்.
ம். ம்.
அகக்கருவி, இந்த ரெண்டு தான்.
கர்மே. ம். ம். ஞானேந்திரம். ஓகே.
இந்த 10 வச்சுதான் யோசிக்க முடியும்.
ம். ம்.
அந்த 10 எதெல்லாம் பாக்குது, இது வரைக்கும் எதெல்லாம் பார்த்ததோ அதுல வந்து அது பார்க்க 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 இன்னும் அறிவு திரட்டிட்டே போகும், டெவலப் ஆயிட்டே இருக்கும்.
ம். பார்த்தது. ம். ம். ம்.
ஒண்ணு இன்னும் நிறைய பார்க்கணும், நிறைய நூல்கள் படிக்கணும்.
ஓகே சாமி.
இது வந்து புறக்கருவிக்கு.
ம்.
அகக்கருவிகள் படிச்சதுல இருந்து இன்னும் நிறைய யோசிக்கணும்.
ம். ஓகே.
இப்படி பண்ணா இன்னும் அறிவு விருத்தி ஆகும்.
ம்.
ஆனா இப்படி எல்லாம் அந்த புலன்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு பார்த்தாலும் முழுமையா அந்த படைப்பை புரிஞ்சுக்க முடியுமான்னா முடியாது.
ம். ம்.
ஏன் புரிஞ்சுக்க முடியாதுன்னா,
ம்.
மனதளவுல யோசிக்கிறோம். அந்த யோசனைக்கும் யோசிக்கிறதுக்கு எது ஆதாரம்?
ம். நீங்க சொன்ன மாதிரி இந்த உயிராற்றல், திருவருள்.
உயிர் தான்.
ம். ம்.
உயிர் உயிரே ஆராய முடியுமா?
ம். தன்னை பத்தி அங்கதான் உங்க.
இல்ல ஓங்காரம் ஓங்காரத்தையே ஆராய முடியுமா?
ம்.
ஓங்காரத்தை அதுக்கு கீழே இருக்கிற பொருள் பார்க்க முடியும், அதுக்கு மேல இருக்கிற பொருளும் அதை பார்க்கும், ஓங்காரத்தை பார்க்கும்.
ஆ. பார்க்க முடியும். ம். பார்க்க முடியும். ஓகே.
ஓங்காரம் அது அதையே பார்க்க முடியாது,
ம். ஓகே சாமி.
அது அதவே பார்க்க முடியாது.
ம்.
அதனால நம்மால தூய ஓங்காரத்துக்கு கீழே மட்டும்தான் அளவிட முடியும், உண்மையான ஓங்காரத்தை அளவிட முடியாது.
ம். ம்.
அதாவது கம்பேரா பண்ண முடியாது.
ஓகே. ம்.
ஏன்னா யோசனைக்கு ஆதாரமா அதுதான்.
ம். ம்.
கரண்ட்டையே ஓட வைக்க முடியுமா?
வாய்ப்பில்லை. ம். ஓகே.
ஏன்னா அதுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் அது ஓட வைக்கும்.
ம். தன். ம்.
இது ஓங்காரம் அப்படிங்கிறது முழுசா புரிஞ்சுக்க முடியாது. சூக்கும தேகம்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஸ்தூல அறிவுங்கிறத விட சூக்கும அறிவு.
ம்.
இதுக்கு பேரறிவுன்னு பேரு.
ம்.
ஸ்தூல அறிவுன்னா சிற்றறிவு. இந்த பேரறிவை நம்மளால முழுசா கவர் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா நாம ஆராயப்படும் பொருள் தான்.
ம்.
நாம எதை வச்சு எதை ஆதாரமா வச்சு ஆராயிரமோ அந்த பொருள் தான் அறியப்படும் பொருளும் கூட.
ம்.
அதை பார்த்து ஆராயிரும். அதனால அது முழுசா அதை தெரிஞ்சுக்க முடியாது.
ம்.
கண்ணாடியில நிக்கிறோம், கண்ணாடிக்கு முன்னாடி நின்னோம்னா நம்ம முழுசா பார்க்க முடியாது.
ம்.
நாலு பக்கம் கண்ணாடி வச்சிருந்தாலும் சரி, ஒரே சமயத்துல நம்மளால முழுசா பார்த்துக்க முடியாது நம்மள.
ம். Okay, okay. ம்.
எப்படி இருந்தாலும் பாதங்கள் தரையில் நிற்கும், பாதத்தை பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது. ஓகே. ம்.
எவ்வளவு லாஜிக் பேசினாலும் பாதத்தை பார்க்க முடியாது.
ம்.
பாதத்தை பார்க்கிற நேரத்தில் தலையை பார்க்க முடியாது.
ம். ம்.
அப்போ ஒரு முழு பரிணாமத்துல நம்மளே நம்ம பார்த்துக்க முடியாது, அதாவது பருப்பொருளையே.
ம். Okay, okay.
அப்ப சூக்கமான ஓங்காரத்தை, அதாவது உயிரை எப்படி புரிஞ்சுக்க முடியும்?
ம். ம்.
நீங்க யோசிக்கிற அதைத்தானே
அப்ப அந்த ஆமா சாமி, அந்த இடத்துல அப்ப நம்ம பிளாங்கா ஒரு விஷயத்த நம்புறோமா?
பிளாங்கா நம்புறது இல்ல, புரிஞ்சிடும்.
புரிஞ்சுக்க முடியலன்றதால நம்ம ம்.
ஒரு இடத்துல வந்து புரிஞ்சு போயிடும். இது வந்து பார்க்க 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 நம்மளால வந்து ஒன்ன பார்த்தா இன்னொன்னு பார்க்க முடியாது இல்ல.
ம். ம். ம்.
அப்ப பாக்குறத நிறுத்திடுவோன்னு வராது, பார்வை இன்னொருத்தன்ட்ட கொடுத்துருவான்னு வந்துடும்.
ம். ம்.
பார்வை இன்னொருத்தன்ட்ட கொடுத்தான்னா நம்மளை யார் முழுசா பாக்கல? நமக்கு எதிர்க்க இருக்கிறவன் தானே முழுசா பார்க்க முடியும், நாம பார்க்க முடியாது இல்ல.
ம். ஓகே சாமி. ஆமா. ஓகே.
நாம கொஞ்சம் குதிச்சோம்னா நம்முடைய பாதத்தை கூட எதிரில் இருக்கிறவன் பாத்துருவான்.
ஆமா. ஓகே. ம்.
இந்த மாதிரி நம்முடைய கண்களை வெளியில கொடுத்துறது. வெளியில கொடுத்துறது அப்படின்னா இறைவனிடத்துல ஒப்படைச்சிடுறது.
ம். ஒப்படைக்கிறது. ம். ஓகே. ம்.
புலன் வசப்பட்ட இந்த கண்ணை அறிவு வசமா ஞானேந்திரத்துக்கு கொடுத்துறது.
ம். ம். ம்.
அப்ப அது என்ன பண்ணும்?
ம்.
அது நல்லா பார்த்து அது நல்லா யோசிக்கும்.
ம்.
வெறும் இந்த கண்களாலே உலகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறத விட இன்னும் கொஞ்சம் உள்ள இருக்கிற இன்னர் ஏற்ற கொடுத்துறது.
ம்.
உயிராற்றல
ம். ம். ம்.
சிந்திக்கிற வேலைய உள்ள இருக்கிற கண்ட்டை கொடுத்துட்டா அது இன்னும் கொஞ்சம் புத்தியை கொடுக்கும்.
ம். ம். ம்.
ஆன்மாவுக்கு கொடுத்துட்டா
ஆன்மா ஓகே.
அது முழுசா பார்க்கும்.
ம்.
ஓங்காரத்தை அதுதான் முழுசா பார்க்கும், உடம்பு பார்க்காது.
ம். ம். ஓகே. ம்.
ஒரு கட்டத்துல வந்து ஆன்மாவிட்ட எல்லாத்தையும் கொடுக்க வேண்டியிருக்கும், கருவிகள் முழுக்க.
ம்.
அது அந்த கருவிகள் எல்லாம் ஆன்மாவிட்ட கொடுக்கறதுன்னா அதுகிட்ட சரண்டர் பண்ணிடுறது, தொலைச்சிறதுன்னு அர்த்தம் இல்லை, அறுத்து போட்டுறதுன்னு அர்த்தம் இல்லை.
ம். புரியுது சாமி. ம். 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 ம்.
கண்ணை பிடிங்கி கீழே போடல, ஆன்மா கிட்ட கொடுத்துடுறோம்.
ம். ம்.
அதுக்கு பேர் ஒடுக்கம்னு பேரு, சாவு இல்லை.
ம்.
இந்த ஜீவ சமாதிக்கு பேரு ஒடுக்கம்.
ம். ஒடுக்கம்.
கருவிகளை ஒப்படைச்சிடுறது, கருவிகளை நீங்கிறது அல்ல.
ம்.
கருவிகளை நீங்கினா மரணம்.
ம். ம். ஓ.
இப்படியே ஆன்மாட்ட கொடுத்துட்டா அந்த ஆன்மா திருவருள் நம்ம உயிரை வந்து முழுசா பார்க்கும்.
ம். ம்.
இந்த உயிர்னா பேரறிவை முழுசா பார்க்கும்.
ம். ம்.
அப்ப இந்த படைப்பினுடைய விளக்கம் புரிய வரும்.
ம்.
அது வரைக்கும் வந்து இது அதோட சேர்ந்து அது இதோட சேர்ந்து அப்படின்ட்டு போகும்.
ம். ஆ.
ஒரு ஜீவன் முக்தியானாலும் சரி, இறந்தாலும் சரி,
ம். ம்.
ஜீவன் முக்தியாச்சு ரெண்டுக்குமே ஒரே நிகழ்வு தான் நடக்கும்.
ஓகே.
உடம்பு இங்க இருக்கும்.
ம்.
உயிர் வந்து ஓங்காரத்துல கலந்துரும்.
ஓகே.
அதாவது பஞ்சபூதங்கள் ஓங்காரம் கிடையாது, அதையும் தாண்டினது ஓங்காரம்.
ஒடுங்கிடும். ம். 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 ம்.
பஞ்சபூதங்கள் ஓங்காரத்துக்கு கீழே வரும், ஓங்காரங்கிறது அதுக்கு மேல வரும்.
ம். ஓகே. ஓகே சாமி. ம்.
உயிர் வந்து உடம்பு பூதங்கள்ல கலந்துரும்.
ம். சரி.
உடம்புல இருந்த மண்ணு மண்ணுல கலக்கும், தண்ணி தண்ணியில கலந்துரும்.
ம். எல்லாம் அது அது கலந்துரும். ஓகே. ம். ம்.
இப்படி உடம்பு பூதங்கள்ல கலக்கும், உயிர் ஓங்காரத்துல கலக்கும்.
ம். ம்.
முக்தி ஆனா ஆன்மா இது ரெண்டுல இருந்தும் விடுபட்டு வெளியில போகும், ஆன்மா மட்டும்.
ம். ம்.
முக்தி ஆகலைன்னா ஆன்மா மறுபடியும் இங்கேயே சுத்திட்டு இருக்கும்.
ம்.
சூக்கும தேகத்துல ஓங்காரத்துக்குள்ளேயே சுத்தம். அது கூட சிறைப்பட்டு, எதோட சிறைப்பட்டுனா உயிரோட சிறைப்பட்டு. உயிர் மனம், உயிர்னா மூச்சு அல்லவா?
ம். ம். ஓகே சாமி.
மூச்சு மனம் ஆன்மா இதெல்லாம் மூணு ஒன்னா சேர்ந்து பேயா சுத்தும்.
ம். ம்.
பேயின்னு கூட சொல்லக்கூடாது, சூக்கும தேகம்னு புரிஞ்சுக்கணும்.
ம். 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 ம்.
சூக்கும தேகத்துக்கு உடம்பு கிடையாது, மற்றபடி ஞான இந்திரியம் இருக்கு, மனசு இருக்கு, உயிரும் இருக்கு, ஆன்மா இருக்கு.
ம். ம். ஓ. ம்.
இப்படி அந்த உலகத்துல சுத்தம்,
ம். ஓகே.
மறுபடியும் பிறப்பெடுத்து வரும்.
ம்.
இது எப்ப வந்து முக்தி ஆகுதோ அப்ப சூக்கும தேகத்தை இங்கேயே விட்டுரும்.
ம். ம்.
அதனுடைய உயிர் மனம் இது எல்லாத்தையும் இங்கே விட்டுரும், ஆன்மா மட்டும் வெளியில போகும்.
ம். ம்.
இந்த விட்டுட்டு போச்சு இல்லையா உயிரும் மனமும், மத்த இந்த சுத்திட்டு இருக்கிற ஆன்மாக்கள் எடுத்துக்கும், பிறப்பெடுக்காத உடம்பு கிடைக்காம திரியறதுகளை எடுத்துக்கும்.
ஓகே. ம். ஓ.
இதுல ஒளி.